அவருடைய சிந்தனையை உதித்து அதன் மூலம் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இந்த இயக்கத்தை தொடங்கி இன்று வரை குமரி முதல் டெல்லி வரை பல கட்ட போராட்டங்கள், அதாவது உண்ணாவிரதம், சாலை மறியல் மற்றும் பலவிதமான போராட்டங்கள், தர்ணாக்கள் எல்லாமே நடத்தி கொண்டு வந்து வந்திருக்கிறோம். இப்பொழுது அப்பொழுதெல்லாம் ஆட்சியில் இருந்த அம்மா அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் தற்போதுள்ள முதல்வர் அவர்களுக்கும் பலவர் மற்ற மாநில தலைவர்களுக்கும் பலவாறு நமது இயக்கத்தின் மூலமாக கடிதங்கள் கொடுத்திருக்கிறோம். எதுக்கென்றால் நமக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும், நம்மளுடைய தொழிலை அங்கீகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் பல பலதரப்பட்ட கடிதங்கள் அனுப்பிச்சுள்ளோம். அவர்கள் கூறிய ஒரே பதில் விரைவில் நடவடிக்கை எடுக்கிறோம் என்றுதான் அவர்கள் நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம் என்றுதான் நமக்கு பதில் வந்தது. ஆகவே இது இதெல்லாம் பொறுத்திருந்து இப்பொழுது தலைவர் அவர்களும் உயர்நல குழு அவர்களும் ஒரு மூன்றம்ச கோரிக்கைகளை உருவாக்கி உருவாக்கி இருக்கிறோம். அந்த முதலாவது கோரிக்கையானது நம்மளது நேரடி வர்த்தக முறையில் இருக்கிற அனைவருக்கும் ஒரு அங்கீகாரம் வேண்டும்.